அதிமுக மூல வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிட்டு எப்படி மனு தாக்கல் செய்யலாம் என எடப்பாடி பழனிசாமிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அறிவிக்கப்பட்டதையும் பொதுக்குழு தீர்மானங்களையும் எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம், மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம், JCD Prabhakar ஆகியோர் தொடர்ந்த வழக்குகள் நீதிபதி CV Karthikeyan முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் இணை ஒருங்கிணைப்பாளர் என மனு தாக்கல் செய்துவிட்டு தற்போது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு அதிருப்தி தெரிவித்த நீதிபதி, வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அதிமுக பொதுச் செயலாளர் என குறிப்பிட்டு எப்படி மனு தாக்கல் செய்ய முடியும் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் மன்னிப்பு கோரப்பட்டது. இந்த மனு பதிவுத்துறையில் எவ்வாறு பதிவு செய்யப்பட்டது என கேள்வி எழுப்பிய நீதிபதி, திருத்திய மனுவை தாக்கல் செய்யுமாறு எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கு உத்தரவிட்டு விசாரணையை ஆகஸ்ட் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்கள். இதுகுறித்து விளக்கம் அளித்த அதிமுக வழக்கறிஞர் இன்பதுரை, எடப்பாடி பழனிசாமியை அதிமுக பொதுச் செயலாளர் என உச்சநீதிமன்றம் அங்கீகரித்துள்ளதை சுட்டிக்காட்டிய போது அது பற்றி விவரித்து கூடுதல் மனுவை தாக்கல் செய்ய வேண்டும் என தான் உயர்நீதிமன்றம் கூறியதாக தெரிவித்தார்.
அதை அவ்வாறு போடுவதனால் என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. அப்படி சொன்னா அதில் நாங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணும்போது அவரை ஒருங்கிணைப்பாளர் நாங்கள் மனு தாக்கல் செய்தால் அவரை ஒரு முதல் மூல வழக்கில் என்னென்ன ஸ்டேட்டஸ் இருக்கோ அவரை ஒருங்கிணைப்பாளரும் உங்களை இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டிருக்கு இல்லையா, அதை அது மாதிரியே போடுங்க. அதை அவ்வாறு போடுவதனால் என்ன என்ன பிரச்சனைன்னு கேட்டாங்க. அப்படி சொன்னால் அதில் நாங்கள் பதில் மனு தாக்கல் பண்ணும்போது அவரை ஒருங்கிணைப்பாளர் நாங்கள் மனு தாக்கல் செய்தால் அவரை ஒருங்கிணைப்பாளர் நாங்கள் ஒத்துக்கிட்டோம்னுங்கிற லீகல் பாயிண்ட் வந்துடும் இல்லையா, அதனால் அப்படி போட முடியாது. உச்சநீதிமன்றம் அதை சொல்லியிருக்கு. ஆனால் நீதிமன்றம் அவ்வாறு சொன்னால் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம், அதை நாங்கள் விளக்குறோம்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.